Hi guys, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எண்ணூர் ஹார்பர் போர்ட்டில் ஒரு ஷிப்பில் எப்படி வந்து இந்த கன்சைன்மெண்ட்டில் லோட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ஸ், ட்ரக்ஸ்லாம் நிற்கும். இதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ட்ரக்கில் லோட் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் சைடில் இருக்க அந்த கண்டெய்னர்ஸையும் ஏற்ற போகிறாங்க. இந்த ஃபுல் டேலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருந்தது. சைலண்ட்டாக ஆப்ரேஷன்ஸ்லாம் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ அந்த சீ வியூ பார்க்கும்போது அதுலேருந்து வர காற்று அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு நாங்கள் இது பண்ணிகிட்டு இருந்தோம், என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் இல்லாமல் ஈவினிங் டைமில் இந்த போர்ட்டில் இருந்துட்டு இந்த சீயை பார்க்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
அதான் வெளியே போகிறேன் நான்.
சூப்பராக அந்த வியூஸு, அந்த காற்று இதெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதில் லோட் பண்ணக்கூடிய மிஷினரிஸ், ஜேசிபிஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள், புல்டோசர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அங்கே பார்க் பண்ணிட்டாங்க. 1 டே பிஃபோர், 2 டே பிஃபோராக ஷிப் அந்த அன்னைக்கு ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் லோடிங்லேயே தான் போகும்.
அது காலையில் வந்து பார்த்துட்டு வந்த டேரக்டர்.
இந்த மாதிரி மான்ஸ்டர் ட்ரக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செப்பரேட் பண்ணி பிரித்து அதை வந்து பார்ட்ஸாக தான் ஏற்றுறாங்க. ஒரே இதாக ஏற்றுறதில்ல, மோஸ்ட்லி அப்படி தான். ஒரு சிலது மட்டும் ஃபுல்லாக ஏற்றுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கார்ஸ் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதில் மெயினான ஒரே ஒரு கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு எக்கோஸ்போர்ட் தான். இங்கேருந்து மெக்சிகோ, நார்த் அமெரிக்கா கண்ட்ரீஸ்க்கெலாம் இங்கே வந்து ஃபுல் அண்ட் எக்ஸ்போர்ட் ஆகுது ரைட் ஹேண்ட் டிரைவிங்கில்.
அவர் தான். நம்மளும் கேட்டால் ஒரு ரவுண்டு கிடைக்கும் போலயே. நம்மளால ஓட்டி.
இதை பார்த்தாங்க செம்மையாக மிரண்டு நான். இந்த மான்ஸ்டர் ட்ரக் அப்படியே அந்த ஷிப்பில் லோட் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஷிப் ஒரு 10-12 உள்ள போய் எப்படி இவ்வளோ பெரிய மான்ஸ்டர் ட்ரக் வந்து அவ்வளோ பெரிய ஷிப்பில் வந்து லோட் பண்ணுறாங்கன்னு தெரில. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வேறு லெவலில் இருந்தது. அதை அசிஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போய் எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. அதை அந்த ட்ரக்ஸை வந்து ஆப்ரேட் பண்ணுறது, அந்த ட்ரக்ஸ் திரும்புறதெல்லாம் பார்க்கும்போது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் இதெல்லாமே. அப்புறம் நாங்கள் அப்படியே நின்றுட்டு ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு கிடச்சதுனால நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபுல் டே அங்கேயே நின்று அதை அப்படியே எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் சும்மா அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் சில நேரம் உள்ளே கூட போய் பார்த்தோம். அதை வீடியோ எடுக்க முடியல எங்களால். அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது அன்றைக்கி ஃபுல் டே.
இந்த இது பார்த்திங்கன்னா போர்வெல் ரிலேட்டடான ட்ரக்ஸை வந்து இங்கேருந்து ஆஃப்ரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி அங்கே அந்த மிஷின்ஸை ரன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போவாங்க. இந்த ஷிப் பார்த்திங்கன்னா ஒரே டைரக்ட் ஒன் கண்ட்ரி டு இன்னொரு கண்ட்ரி போகிறதில்ல, சில இடையில ஸ்டாப்பேஜஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஆஃப்ரிக்கா போகும், ஆஃப்ரிக்காலேருந்து யூரோப் போகும், யூரோப்லேருந்து அமெரிக்கா, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆக்சுவலாக ஒரு நம்ம சொல்லப்போனால் டவுன் பஸ் மாதிரின்னு சொல்லலாம். பட் அது டவுன் பஸ் கிடையாது. அந்தந்த மாதிரி ஷிப்மெண்ட்ஸை வந்து அவங்க பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் நின்று போகும்.
ஓகே கைஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.